வைத்தியசாலை வீதி முன்னாக, களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலை முன்பாக வருகின்ற போது பட்டிருப்பு தேசிய பாடசாலை முன்னாகவே பல சிறுவர்கள் கொண்ட கூட்டங்கள், அந்த சிறுவர்கள் கொண்ட கூட்டங்களுடன் அவருடைய பெற்றோர்கள் அந்த சிறுவர்களை கொண்டு இறக்குவதை நான் பஸ்களிலும் மோட்டார் சைக்கிள்களிலும் அதேபோன்று வாகனங்களிலும் கொண்டு இறக்குவதை அவதானித்தேன். பார்க்கும்போது ஏதோ ஒன்று சிறிய முறையில் நடைபெறப் போகுது என்று நினைத்தாலும் கூட உள்ளே வந்து பார்த்தபோதுதான் சிறுவர்களை கொண்ட ஒரு பாரிய கூட்டம், சிறுவர்களை அழைத்து வந்த ஆசிரியர்கள், பட்டிருப்பு வலயக்கல்வி பணிப்பனையினுடைய அதிகாரிகள் என்று பலரையும் காணக்கூடியதாக இருக்குது. அப்போ இங்கே வந்து என்ன நடக்குது என்று இப்போ கேட்டு பார்த்தேன். இது என்ன நடக்குது இங்கே என்ன? அதாவது எல்லாரையும் பார்த்த உடனே ஒவ்வொரு ஆள், ஒரு ஆள் சிவப்பு டிஷர்ட், ஒரு ஆள் பச்சை டிஷர்ட், ஒரு ஆள் நீல டிஷர்ட், எதையோ கையில் வச்சு கொண்டு என்னெல்லாம் சுற்றுறாங்க. அங்கே பார்த்தா இன்னொரு ஒரு பல விளையாட்டுகள், நான் நினைக்கிறேன் நாலைந்து விளையாட்டுகள் இங்கே இடத்துல வந்து நடந்து கொண்டிருக்குது. இது வந்து சொல்கிற இந்த தலையங்கம் இப்படி என்ன என்று இந்த களுதாவளை மாவட்ட தேசிய பாடசாலை ஆசிரியர்கள் இருவருடன், அதாவது எனக்கு தெரியும் அந்த அதாவது நித்தி மாஸ்டர், நித்தி என்று சொன்ன நித்தி மாஸ்டர்கிட்ட கேட்டேன் என்னன்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னார் வந்து இது வந்து செயற்பட்டு மகிழ்வோம் என்கின்ற தலையங்கத்தின் கீழ், செயற்பட்டு மகிழ்வோம் என்கின்ற தலைப்பின் கீழ் நடைபெறுகின்ற இந்த விளையாட்டு என்று கூறினார்கள். அதே போன்று இந்த விளையாட்டிலே வந்து தரம் 3, 4, 5 வகுப்பு மாணவர்கள் பங்கு பெற்றுகின்றார்கள். பார்க்கின்ற போது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. பட்டிருப்பு வலய கல்வி பணிமனையின் கீழ் 70 பாடசாலைகள் இருந்தாலும் சில பாடசாலைகளில் அந்த ஆரம்ப ஆசிரியர்கள், அதாவது ஆரம்ப மாணவர்கள் என்று சொல்வார்கள், பிரைமரி வகுப்புகள் இல்லாத காரணத்தினால் இன்று இந்த விளையாட்டிலே 66 பாடசாலை மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கும்போது ஒரு புறம் பார்த்தால் பெற்றோர்கள், ஒரு புறம் ஆசிரியர்கள், ஒரு புறம் மாணவர்கள் பிராக்டிஸ் எடுக்கின்ற அந்த விடயங்களையே இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கலர்கள் அணிந்த சிவப்பு, நீலம், பச்சை அணிந்த இதில் பிராக்டிஸ் எடுத்துக்கொண்டு குழு குழுவாக அமைந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இங்கு என்ன நடைபெறுகின்றது, இதனுடைய வலய கல்வி பணிப்பனையின் அதிகாரிகளிடமிருந்து சில தகவல்களை பெற்றுக்கொள்வோம். பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் புவனேந்திரன் அவர்கள் பதில் வலய கல்வி பணிப்பாளராக பொறுப்பேற்று பதவியேற்று 5 நாட்களும் பட்டிருப்பு கல்வி வலய பணிப்பனையிலே தொடர்ச்சியாக கடமையாற்றுபவராக, அதாவது நான் நேற்று முகநூல் பதிவுகளில் போடும்போது பலர் அதில் கொமெண்ட் அடிக்கும்போது இது புதிய நியூஸா புதுசாண்டு கேட்டிருந்தார்கள். உண்மையாகவே இவர் 2 நாட்கள் பட்டிருப்பிலும் ஏனைய நாட்களில் மாகாண கல்வி பணிமனையில் பிரதி மாகாண பணிப்பாளராகவும் கடமையாற்றியிருந்தார்.
ஒரு சமவெளி பரிசையும் வீட்டு திறப்பு மற்றும் மோட்டார் சைக்கிள் திறப்பு என்பவற்றுடன் ஒரு பணப்பை கண்டெடுக்கப்பட்டு ஆசிரியர் ஒருவரால் எம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது.
ஆனால் இவர் தற்போது பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பனையில் தொடர்ச்சியாக 5 நாட்கள் கடமையாற்றுவதுடன் பதில் வலய கல்வி பணிப்பாளராக கடமையாற்றுகின்றார். பதில் வலய கல்வி பணிப்பாளராக கடமையேற்று இவர் பங்கு பெற்றுகின்ற பிரமாண்டமான முதலாவது நிகழ்வு இதுவாகும்.
எமது மைதானத்தினுள் பணப்பை ஒன்றும் அதனுள்
இருந்தபோதும் தற்போது ஒரு நேர்காணலுக்கு நான் அழைத்த போது உண்மையாகவே அவருக்கு குரல் இயலாமல் இருக்கின்றது.
வீட்டு திறப்பு மற்றும் மோட்டார் சைக்கிள் திறப்பு என்பன இருக்கின்றன.
அவர் உடனே சொன்னார், தனக்கு காய்ச்சல் இந்த நேரத்தில் கூட நான் இங்கு வந்திருக்கிறேன் என்ற போதோ எனக்கு அதில் நம்பிக்கை அவ்வளவு பெரிதாக இருக்கவில்லை.
அதனை ஒரு சக்திவாய்ந்த மகாவித்தியாலய ஆசிரியர் அதனை கண்டெடுத்து எம்மிடம் ஒப்படைத்திருக்கின்றார். அதனை தகவல் இவ்விடத்தில் வருகை தந்து அதனை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
காரணம் என்னவென்றால் வேறு ஏதோ பேட்டி தரக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறார் என்று நினைத்தேன். ஆனால் அவருடைய பாக்கெட்டிலே இருந்து பனடோல் குளிசையை போட்டு எடுத்து காட்டி காலையிலே போட்டு வந்தேன், மத்தியானம் இப்போ சற்று நேரத்தில் போடுவேன் என்றதுக்கு பிறகுதான் எனக்கு அந்த உண்மை நிலை தெரிந்தது. அதாவது இவர் காரைதீவு மண்ணின் மைந்தன் என்கின்றபடியினால் இவர் பேட்டிக்கு தயங்க மாட்டார், எதற்கும் தயங்க மாட்டார், கதைக்கவும் தயங்க மாட்டார். ஆகவே பதில் வலய கல்வி பணிப்பாளராக பொறுப்பேற்ற புவனேந்திரன் அவர்களின் முதலாவது நிகழ்வில் இவர் பங்கு பெற்றிருக்கின்றார். ஆகவே புவனேந்திரன் அவர்களுக்கு எனது பாராட்டுக்கள். பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் புவனேந்திரநாதன் அவர்கள் பதில் வலய கல்வி பணிப்பாளராக
நிறைய பேர் வைக்கல புவனேந்திரன்.
புவனேந்திரன், அதாவது நான் புவனேந்திரநாதன் என்று சொல்லித்தேன்.
மைதானத்துக்குள் சென்று கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கும் ஏனையோருக்குமான அறிவித்தல். மைதானத்தினுள் விளையாட்டுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே நீங்கள் மைதானத்துக்குள்
அதாவது இது என்ன விளையாட்டு?
இது சிறுவர் விளையாட்டுன்னு சொல்லி பிரைமரி 1 5 3 5க்குள்ள நடக்கிற விளையாட்டு போட்டி.
ஓ ஓ என்ன செய்கிற விளையாட்டு வந்து ஸ்கிப்பிங்.
இது ஸ்கிப்பிங்.
இதை எப்படி ஜட்ஜ் பண்ணுவீங்க?
இது 10 செகண்டுக்குள்ள அவிய காலில் தடக்குப்படாமல் எத்தனை அடிக்கிறாங்கன்றத, 10 தடக்கப்படாமல் அடிக்கிறாங்கன்றத கவுண்ட் பண்ணுவோம்.
10 செகண்டில் காலில் தடக்குப்படாமல் எத்தனை தரம் அடிக்காங்கன்றதை கவுண்ட் பண்ணணும்.
நாங்கள் முன்னுக்கு நிற்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைக்கு முன்னுக்கு ஒவ்வொரு ஆள் நின்று நின்று எத்தனை ஸ்பீட்டாக எத்தனை அவைய அடிக்காங்களோ 10 செகண்டுக்குள்ளே அவைய விட்டாலும் திரும்ப திரும்ப அதை எத்தனை அடிக்கிறாங்கன்றதான் அவைய டைம்.
ஓ நிற்கணும். அப்போ 10 செகண்டுக்குள்ளே ஸ்பீட்டாக அவங்க அடிக்கலாம். என்ன அதை அப்போ எத்தனை செகண்ட் கொடுப்பீங்க?
10 செகண்ட் 10 செகண்ட்
ஆகவே 10 செகண்டுக்குள்ளே காலில் சிக்கப்படாமல்
சிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, அவைய அடிக்கிறது விட்டாலும் இஷ்யூ இல்லை, அது
சிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, 10 செகண்டுக்குள்ள எத்தனை தடவை அடிக்காங்க, எத்தனை தடவை அடிக்காங்கன்றதை பார்த்து தான் செலக்ட் பண்ணுவீங்க.
அடிக்காங்கன்றது.
என்ன எத்தனை பாடசாலை பங்கு பெற்றுது?
இல்லை இப்போ பட்ருப்பு சோன் ஃபுல்லாக பங்கு பெற்றுது.
பத்து சோனில் சில ஸ்கூலில் ப்ரைமரி இல்லை, அது தவிர்த்த மற்ற பாடசாலையில் பங்கு பெற்று.
அதான் என்ன அவ்வளோ ஸ்கூலும் பங்கு பெற்றுது.
ஓகே ஓகே.
நீங்கள்?
தேத்தாத்தீவு மாவட்டத்தில் பிரதி அதிபர்.
தேத்தாதீவு மகாவித்தியாலயத்தின் பிரதி அதிபர் பேர் என்ன?
ஜெயராஜ சூரியன்.
ஜெயராஜ எத்தனை மாணவர்கள் பங்கேற்றாங்க?
சூரியன். இதில் 60 72 மாணவர்கள்.
72 மாணவர்களை நீங்கள் கூட்டி வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இதனுடைய தலைப்பு வந்து என்ன? மகிழ்வோம் என்னுடைய செயற்பட்டு மகிழ்வோம்.
செயற்பட்டு மகிழ்வோம். மகிழ்வோம். சிறுவர் விளையாட்டு.
இப்போ இந்த விளையாட்டுகளை நீங்கள் கூட்டி வந்த நீங்கள் இப்போ இதுக்குரிய இப்போ ட்ரைனிங் எல்லாம் ஏற்கனவே பயிற்சி எல்லாம் கொடுத்தீங்களா?
பாடசாலை மட்டத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதுக்குரிய பயிற்சி எங்களோட ஆசிரியரால் கொடுக்கப்பட்டது.
அதாவது பாடசாலை மட்டத்தில் இதுக்குரிய பயிற்சி எல்லாம் கொடுத்துருக்கீங்க. அதுக்குரிய வளங்கள் எல்லாம் இருக்குது அவங்ககிட்ட?
அதுக்குரிய வளங்கள் எல்லாம் இருக்குது. அதுக்குரிய உபகரணங்கள்லாம் ஸ்கூலில் செய்து வச்சிருக்கு.
உபகரணங்கள் வளங்கள் எல்லாமே இருக்கு.
எல்லாமே.
அதன் அடிப்படையில் இது ஒரு புது இப்போ எல்லாம் இது ஒரு சின்ன வயதிலே இருந்து ஒரு விதமான வித்தியாசமான விளையாட்டுகளை அறிமுகம் செய்கிறது ஒரு நல்ல விடயம் வந்து. அதாவது மாணவர்களுக்கு இது எனக்கு இன்றைக்கு தான் தெரியும் இந்த சிலையில் விளையாட்டுகள். அது மாணவர்களாக தான் நான் கேட்டு அறிஞ்சு கொண்டேன். நான் அந்த வகையில் மாணவர்களும் மிகவும் ஆர்வமாக இருக்காங்க. மாணவர்கள் பற்றி பார்க்க இந்த காலத்து பிள்ளைகளை பார்க்க கூட நாங்கள் எதுவும் அவங்ககிட்ட கேட்டு அறியலாம் வந்து வடிவா சொன்னாங்க. நான் ஸ்கிப்பிங் அண்டு சொன்னதுக்கு இது ஒரு பெரிய எல்லாரும் விநாயகர் வித்தியாலயத்தை ஒரு வழியம் வந்து ஒரு சின்ன போய் வந்து அதை ஸ்பெல்லிங்கில் சொல்லி காட்டுறாரு. அப்போ அந்த அளவுக்கு மாணவர்கள் வளர்ந்துட்டாங்க.
எனவே வருகை தந்த அந்த ஆசிரியர்கள் ஜெயபிரதாபன் பட்டிருப்பு வலய விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் ஜெயபிரதாபன் அதிபர் அவர்களிடம் செல்லுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
என்ன நடக்குது இங்க?
என்ன சார்?
என்ன நடக்குது?
சிறு விளையாட்டு சார்.
ஆ, என்ன இப்போ இதுக்குள்ள என்ன நடக்குது?
சிறுவர்களுக்கான விளையாட்டு.
சிறுவர்களுக்கான விளையாட்டு. எல்லா பாடசாலையும் கலந்து கொள்றாங்களா?
ஆம் சார், எல்லாம்.
எல்லாம் கலந்து கொள்றாங்க. அதில் தரம் என்னென்ன வகுப்புகள்?
தரம் 3, 4, 5க்கு சார்.
தரம் 3, 4, 5 கொண்ட மாணவர்கள் கலந்து, சிறுவர்கள் கலந்து கொள்கின்ற பாடசாலை இது பட்டிருப்பு கலை கல்வி பணிமனையில் சுமார் 66 பாடசாலைகளிலிருந்து இங்கே மாணவர்கள் கலந்து கொள்கிறாங்க. இப்போ ஒவ்வொருவரும் நீலம், பச்சை, சிவப்பு தனித்தனியாக அணிஞ்சிருக்காங்க. அது ஏன்?
பாடசாலைக்கு பொருத்தமாக ஒரு கலசு போட்டுருக்காங்க. எப்படி கலசு அவங்க தெரிவு
அது அந்த பாடசாலையை தெரிவு செய்து அந்த இதை போட்டிருக்கிறாங்க. இங்கே என்ன வகையான விளையாட்டுகள் நடக்குது?
இங்கே வந்து 5 வகையான விளையாட்டு போகுது சார். ஒன்று பந்தெறிதல்.
பந்து எறிதல்.
ஆமாம்.
அதெண்டா எப்படி?
தொடர்ச்சியாக பிள்ளை பந்தெறிஞ்சு தூரத்தை அளந்து பார்ப்பாங்க.
பந்தை எறிஞ்சு கொண்டு எறிஞ்ச தூரம் அளந்து பார்ப்பாங்க.
பத்து சேர்த்து செய்வாங்க.
ஓ, மற்றது?
மற்றது கிப்பிங் அடிப்பாங்க.
ஓ, அது என்னன்னு சொன்னீங்க?
கிப்பிங் என்ன சொல்லுவாங்க?
ஓ, எனக்கு தெரியும். அதான் என்ன தமிழ்ல என்னன்னு சொல்றதுக்கு? டிப்பிங் என்ன தான் சொல்கிறாங்க. டிப்பிங் என்ன எல்லாருமே சொல்கிறாங்க. ரைட், வேறு?
வேறு வந்து தடை தாண்டி பாய்றது.
தடை தாண்டி பாய்தல். மற்றது?
மற்றது நின்று நீளம் பாய்தல்.
நின்று நீளம் பாய்தல். போன்ற விடயங்கள் போன்ற விளையாட்டுகள் நடைபெறுகிறது. நீங்கள் எந்த ஸ்கூல்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் விபுலானந்தா ஸ்கூல், பழுகாமம்.
பழுகாமம் விபுலானந்தா பாடசாலையிலிருந்து வந்து மாணவர்கள் அழைச்சி வந்திருக்கீங்க. என்ன?
உதயகுரு தமிழ் வித்தியாலயத்திலிருந்து ஒரு ஆசிரியரை அழைக்கின்றோம்.
பாடசாலையிலிருந்து படிவத்தில் உங்களது மாணவர்களின் பெயர் விவரங்களை பூர்த்தி செய்யாத பாடசாலைகள் உங்களுக்குரிய பொறுப்பாசிரியர்கள் அந்த படிவத்தை பூரணப்படுத்தி ஒப்படைக்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் அந்த படிவத்தினை பெற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு வந்த பொறுப்பாசிரியர்கள் உங்களது அணியினர் 5 விளையாட்டுகளிலும் பங்கு பெற்றுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது
இவரை ஒரு பேட்டி கொடுங்க, எப்படி ஒரு விளையாட்டு போட்டி நடக்குது. யூடியூப்ல வர அப்புறம் யாரோ என்னடா யூடியூப்.
நாங்கள் பாடசாலைகளின் பெயர் குறிப்பிட்டு அவ்விடத்துக்கு வருகை தந்த ஆசிரியர்களை பட்டிருப்பு வலய விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் பெண்கள் அணியில் 3 அணியினர் நடைபெறும் இடத்துக்கு செல்லவில்லை என்று நடுவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஸ்கிப்பிங் போட்டியில் கலந்து கொள்ளாத 3 பெண்கள் அணியினரும் உடனடியாக இந்த ஸ்கிப்பிங் நடைபெறும் இடத்துக்கு செல்லுமாறு அழைக்கின்றோம். தரம் 1 பெண்கள் அணியில் 3 அணியினர் இதுவரை ஸ்கிப்பிங் நடைபெறும் இடத்துக்கு செல்லவில்லை என்று நடுவர் தெரியப்படுத்தியிருக்கின்றார். உடனே அந்த இடத்துக்கு அதில் கலந்து கொள்ளாத அணியினரை அனுப்பி வைக்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன நடக்குது?
இது வலய மட்டத்திலான இது ஒரு சிறுவர் விளையாட்டு.
வலய மட்டத்திலான சிறுவர் விளையாட்டு.
சிறுவர் விளையாட்டு.
நீங்கள் உங்களோட பிள்ளைய அழைச்சி வந்திருக்கீங்க.
ஓ, நாங்கள் எங்கள் பிள்ளைகளை கூட்டிட்டு, நாங்கள் பெரிய எல்லாரும் விநாயகர் வித்தியாலயம்
எந்த பாடசாலை? பெரிய கல்லாறு விநாயகர் வித்தியாலயத்திலிருந்து பிள்ளைகளான எத்தனை தரத்தை அழைச்சி வந்திருக்கீங்க?
இது பிள்ளைகளை கூட்டிட்டு வந்துருக்கோம். பேரண்ட்ஸாக வந்துருக்கோம். 3, 4, 5
3, 4, 5 தர மாணவர்களை நீங்கள் வந்து அழைச்சி வந்திருக்கீங்க.
அழைச்சி வந்திருக்கோம்.
என்ன வகையான விளையாட்டுகள் நடக்குது?
இங்கே சிப்பிங், தடை தாண்டல் போன்ற விளையாட்டுகள் இப்போ நடந்து கொண்டிருக்குது.
ஓ ஓ ஓ சிப்பிங், அடுத்தது தடை தாண்டல்.
தடை தாண்டல் கூடுதலாக.
ஓ, அதை வந்து டிப்பிங்கா சிப்பிங் சொல்கிறேன், எனக்கு தெரியாது. ஆ, என்னன்னு சொல்கிறேன் தம்பி?
ஸ்கிப்பிங், Skipping,
Shipping, skipping, skipping, SKIP SKIPPIN என்ன skipping?
SKIP skipping. வேறு என்ன விளையாட்டு உங்களோட விளையாட்டு?
Speak, very good, very good.
ஆ, தடை தாண்டல்.
எனக்கே உண்மையாக
வெல்டி.
எனக்கே தெரியாத பல விடயங்களை பெரிய கல்லாறு விநாயகர் வித்தியாலயம் பெரிய பேரண்ட்ஸுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
பிள்ளைகள் பேரண்ட்ஸுக்கும் தெரியாத விடயங்களுக்கு, எனக்கு தெரியாத விளையாட்டு.
பெரிய கல்லாறு விநாயகர் வித்தியாலய மாணவர்கள் எனக்கு சொல்லி தராங்க. என்னன்னு சொல்கிற? என்னென்ன? ஆ, ஓ, ஸ்கிப்பிங் என்ற ஒரு விளையாட்டு நடக்குது. வேற என்ன விளையாட்டு நடக்குது? தடை தாண்டல்.
ஓ, மற்றது
மற்றது? ஆ, என்னையாமா என்ன விளங்கல்ல?
ஒரு ஆள் சொல்லுங்க, ஒரு ஆள்
கிராஸ் கொப்பிங், கிராஸ் கொப்பிங் என்னது? அது என்ன?
எப்படி விளையாடுறது?
அஞ்சு கட்டம் கீறுற, கட்டம் கீறுற, ஒரு முன்னுக்கு பாயிர, அடுத்த ஜீரோக்கு வர, அடுத்த பின்னுக்கு பாயிர, அடுத்த ஜீரோக்கு
ஆ, 5. ஆ ஆ ஆ ஆ
ஜீரோ.
வர, அடுத்த இடது பக்கம் பாயிர, ஜீரோக்கு வர.
ஆ. அப்போ ஒரு 5 கட்டமாக கீறி போட்டு back and forward left and right, back and forward left and right சொல்லி பாயணும்.
Right,
என்ன பாஞ்சு போட்டு என்ன செய்கிற?
டைமிங் அது.
ஆ, குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நான் நினைக்கிறேன் எத்தனை நேரம் பாயிறாங்கன்ட்டு என்ன, அதாவது backward forward left and right left and right சொல்லி அந்த ஒரு குறிப்பிட்ட இதில் இருந்து ஜீரோவுக்கு வேற ஒன்றுமே என்ன ரைட்.
ஓ, அந்த டைமிங்
உண்மை எனக்கே உண்மையாக என்ன விளையாட்டு வேண்டிய தெரியாது.
எனக்கும் தெரியாது.
இந்த சிறார்களை பார்க்கல எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இவங்க வந்து பார்த்தா ஒரு பேரண்ட்ஸோட நான் கதைக்க வந்தேன். ஆனால் இந்த மாணவர்களே நான் வந்து அந்த விளக்கம் சொல்கிறாங்கன்னா கூட பெரிய கல்லாறு பட்டிருப்பு வலயக்கல்வி பணிமனைக்கு உட்பட்ட பெரிய கல்லாறு மாணவர்கள் இடம் கேட்டபோது அவர்கள் இவ்வாறு கூறுவது எனக்கு மிகவும் மிகவும் சந்தோஷம்.
முழு விளக்கம் சொல்கிறாங்க.
பாப்பா, இப்போ திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க, என்னென்ன விளையாட்டு நடக்குது? உங்களுக்கு தெரிஞ்ச மட்டத்தில் உங்களோட எந்தெந்த ஸ்கூலில் வந்திருக்கேன்னு சொல்லுங்க பாப்போம். தெரிஞ்ச ஸ்கூலில்.
உங்களுக்கு
செட்டிபாளையம், மாங்காடு, கோட்டைக்கல்லாறு, பெரிய கல்லாறு, மகளூர், போரதீவு, எரிவில்,
செட்டிபாளையம், கோட்டக்கல்லாறு, மகளூர், மகளூர், கோட்டை சொல்லியாச்சு.
துறை நீலாவணை. இவன் மறக்கல, துறை நீலாவணை என்று சொல்றான் வந்து.
நீலாவணம் வராது.
நீலாவணை வர துறை நீலாவணை. அவே இந்த மாணவர்களை சொல்றாங்க, எனக்கு சொல்றாங்க புது தகவலை. துறை நீலாவணை, பெரிய கல்லாறு, கோட்டைக்கல்லாறு, செட்டியபாளையம், மாங்காடு, வேற இந்த ஓந்தாச்சி மடம், குருக்கள் மடம் இல்லையா?
களுவாஞ்சிக்குடி,
குருக்கள் மடம்,
மேடம் அங்கால வலை தெரியாது.
என்னிடம் மகளூர். ஆனால் உண்மையாகவே சந்தோஷமான விடயம் என்னன்னு சொன்னா, தங்கட வலயத்தில் படிக்கிற ஏனைய மாணவர்கள் கூட, ஏனைய பாடசாலைகளை கூட சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாணவர்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்று.
இல்லை, வெள்ள வழி வராது.
ஆகவே பெரிய கல்லாறு விநாயகர் வித்தியாலய மாணவர்களுக்கு எனது பாராட்டுகள், பாராட்டுகள், பாராட்டுகள்.
விநாயகர் கையடிங்க.
தம்பி இங்கே வாங்க, இங்கே வாங்க டீச்சர், கொஞ்சம் பின்னுக்கு வாங்க டீச்சர், பின்னுக்கு வாங்க. ஓடுறாங்களே தவிர மாட்டாங்க, கொஞ்சம் பின்னுக்கு பின்னுக்கு நில்லுங்களேன். தம்பி முன்னுக்கு முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு முன்னுக்கு வாங்க. ஏ ஓடாதாக்கள் வேணாம், வழிமோ எல்லாருமே குமிஞ்சிட்டு நின்றுங்களே.
ஏம்மா குழம்புனே?
நீங்கள் எந்த ஸ்கூல்? ஆ ஆ பழுதாவளை. ஆ, பழுகாமம் விபுலானந்த வித்யாலயம். பழுகாமம் விபுலானந்த வித்யாலயம் என்ன? ஆ, ரைட். எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
எந்த நீளமாயுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இடத்தில் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கூடியிருப்பதாக
ஆ, எத்தனை? 72 பேர். பழுகாமம் விபுலானந்த வித்யாலயம். பழுகாமம் விபுலானந்த வித்யாலயத்தில் அதிபர் யார் உங்களோட இதில்?
எனவே அந்த இடத்தில் நடுவர்களை சரியான முறையில் அந்த விளையாட்டில் மாணவர்கள் பங்கு பெற்று வெற்றி ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அதிபர் பேர் என்ன? ஆ ஆ தீபன் சார். தீபனா? பிரதீபன். ஆ, பிரதீபனை பிரசக தீபன், தீபன் என்று சொல்றீங்க என்ன? அவர் பிரதீபன் சார் தான் பிரின்சிபல் என்ன?
நடுவரம் புரியாத ஆசிரியர்கள் சற்று அகன்று செல்லுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்களால் யார் கூட்டிட்டு வந்து? ஆ, சார் மாதிரி கூட்டி வந்து.
நீங்கள் எக்காரணம் கொண்டும் மைதானத்தில் விளையாட்டுகள் நடைபெறும் இடங்களில் பெற்றோர்களும் ஏனைய ஆசிரியர்களும் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அது ஏனைய போட்டியாளர்களுக்கு சில வேளையில் கவனக்குறைவாக எனவே நீங்கள் அந்த இடத்தை விட்டு சற்று அகலுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நீங்களும் பழுகாமம் விபுலானந்தா? நீங்கள் டீச்சராக பேரண்ட்ஸா? நீங்கள் பேரண்ட்ஸ். என்னென்ன விளையாட்டு படிக்க செய்யப்படுறாங்க?
சில வேளைகளில் உங்களது பாடசாலை
ஸ்கிப்பிங் பால் மாத்துறது,
டிப்பிங்.
அணியினர் இந்த விளையாட்டில்
பால் மாத்துறது,
ஓ
தோல்வியடைகின்ற
நீளம் பாயிறது,
ஆ ஓ, டிப்பிங் போல் மாத்திரை நீளம் பாயிர.
சந்தர்ப்பங்களும் ஏற்படக்கூடும். நீங்கள் அந்த இடத்தில்
நீளம் பாயிறது,
ஓ, தடை தாண்டி ஓடுற.
சற்று தயவு செய்து அகன்று அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ, குறுக்கு பாய்ச்சல்.
வித்தியாலயத்தில் இருந்து வருகை தந்த ஆசிரியர்களில் நடுவனம் வகிக்கும் ஆசிரியரை விடுத்து வேறொரு ஆசிரியரை இவ்விடத்துக்கு வருகை தருமாறு அன்பாக அழைக்கின்றேன். களுதாவளை ஆர்சிஎம் வித்தியாலயத்திலிருந்து வருகை தந்த ஓர் ஆசிரியரை இவ்விடத்துக்கு வருகை தருமாறு அழைக்கின்றேன். நடுவனம் புரியும் ஆசிரியரை விடுத்து வேறொரு ஆசிரியரை இவ்விடத்துக்கு வருகை தருமாறு அழைக்கின்றேன்.
14.
14.
எந்த ஸ்கூல்?
தேத்தாத்தி
சேத்தாத்தீவு மகாவித்யாலயம்.
மகாவித்யாலயம்.
எத்தனாம் வகுப்பு? ஆ, நாலாம் வகுப்பு. இங்கே என்னென்ன விளையாட்டு நடக்குது? என்னென்ன விளையாட்டு நடக்குது? ஆ, ஸ்கிப்பிங். வேற?
ஆ ஆ cross coping. மற்றது நீளம் பாய்தல், பிறகு தடை தாண்டல், நீளம் பாய்தல், ஸ்கிப்பிங், மற்றது என்னன்னு சொன்னீங்க? க்ரோஸ் கோப்பிங். அதான் எனக்கு வருது இல்லை. க்ரோஸ் கோப்பிங், ஸ்கிப்பிங், நீளம் பாய்தல், தடை தாண்டி ஓட்டம். என்ன நீங்கள் போல அது எப்படி முட்டுக்காலிலேருந்து போலர் இப்போ சொன்னார். ஆ என்ன மெடிசின் போலா? அது எப்படி? பாரமான போல் ஒன்று அறிகிற என்ன இப்போ வந்து சொன்னார். அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட் செய்கிறார் சொன்னார். ஸ்கிப்பிங் வந்து 10 செகண்டில் காலில் சிக்காமல் எத்தனை தடவை செய்கிறாங்களோ அத்தனை கவுண்டிங் எடுத்து அதில் அவங்க வந்து யார் வினர்ன்றதை கண்டுபிடிப்பாங்க. அது மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிற அந்த மெடிசின் என்ன சொல்கிறீங்க? மெடிசின் போலா? ஓ, அதை எப்படி கேட்குறேன். ஆ ஆ ஆ முட்டுக்காலில் நின்று பாரமான போல எறிகிறாங்க. என்ன எறியக்குள்ள போல் எவ்வளவு தூரம் போகுதோ அதை எடுப்பாங்க. என்ன ரைட் ரைட். நீங்கள் எந்த ஸ்கூல்? தேத்தாதீவு மகா வித்யாலயம். இது இப்போ வலய மட்டத்தில் நடக்குது. ஆ வலய மட்டமா? வலய மட்டம். உங்களை யார் கூட்டி வந்து? ஆ டீச்சர். உங்களோட தேத்தாத்தீவு மகா வித்யாலயத்தினுடைய அதிபர் யார்? ஆ யாரு? தேவராஜன் சார், அவர்தான் அதிபர். உங்களை கூட்டி வந்த டீச்சர் யாரு? என்ன இவ்வளோ கேட்கல எனக்கு. வாணி டீச்சரா? ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நான் இப்போ சுற்றிட்டு வரக்குள்ள அங்கே பல குரல்களை ஒலிக்குது வந்து பெரிய கல்லாறு விநாயகர் வித்யாலயம். அதே போல் இந்த மாணவர்களோட குரல் ஒலிக்குதுன்னு சொன்னால் தேத்தாத்தீவு மகாவித்யாலயம். நான் ஏற்கனவே ஏனைய மாணவர்கள்ட்ட நான் கேட்கல. நான் கேட்ட 2 மாணவர்கள்ட்டையும் கேட்டால் அவங்ககிட்ட இருந்தால் பல விடயங்களை, என்ன விளையாட்டு எப்படி நடக்குது, அப்போ 6 அதிபர் 6 ஆசிரியர் என்கின்ற விடயங்களை கேட்டறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் தேத்தாத்தீவு மகாவித்யாலய மாணவர்களுக்கும் எனது பாராட்டுகள்.
நீங்கள் இந்த விடயத்தை கருத்தில் கொண்டும் செயற்படுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இந்த நிகழ்வில் இன்று சுமார் 1500 மாணவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். எனவே இந்த பாடசாலை வளாகத்தையும் மைதானத்தையும் அசுத்தப்படுத்தாத வகையில் அனைவரும் நடந்து கொள்ள வேண்டியது எமது பொறுப்பாகும். சிறுவர்கள் அவர்கள் உண்பதற்கான உணவுகள் கொண்டு வந்திருப்பார்கள். மற்றும் இங்கே வழங்கப்படுகின்ற சிற்றுண்டிகள் அனைத்து படிவ பொருட்களையும் அவர்கள் ஓரிடத்தில் வைத்திருந்து அதனை தாங்கள் செல்லும் போது அந்த இடத்தை சுத்தப்படுத்தி செல்லுமாறும் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்பொழுது தர 3 பெண்கள் அணியினருக்குரிய போட்டிகள் நிறைவு பெற்றுள்ளது. அந்த அணியினருக்குரிய சிற்றொலியினையும் குளிர்பானத்தையும் பொறுப்பாசிரியர் வருகிறது பெற்றுக் கொள்ளலாம். குளிர்பானம் பட்டிருப்பு தேசிய பாடசாலை
நான் பல விடயங்களை பாராட்டினாலும் குறைகளை சுட்டிக்காட்ட நான் என்றும் தயங்க போவதில்லை. காரணம் என்னென்னு சொன்னால், இப்படி ஒரு விளையாட்டு ஒன்று இங்கே நடக்க போகுது என்று சொன்னால் இந்த மைதானம் சுத்தப்படுத்திருக்கணும். முதலாவது இந்த மைதானம் சுத்தப்படுத்தவில்லை. இது யாருக்கு பொறுப்புன்னு எனக்கு தெரியாது. அதாவது இங்கே ஒரு பாரிய விளையாட்டு பட்டிருப்பு கல்வி வலயத்திலே உள்ள 70 66 பாடசாலைகள் பங்கு பெற்று சிறார்கள் இருக்கின்ற இதில் பார்க்க போனால் அங்கே பார்த்தால் ஒரு குப்பை மேடு, அந்த மூலையிலே ஒரு குப்பை மேடு, இங்கே பார்த்தால் பட்டைகள். ஆகவே இது யாருடைய பொறுப்பு என்று தெரியாது. ஆகவே உங்களுடைய இந்த விளையாட்டை சிறு வயதிலே இருந்து இந்த மாணவர்களை ஊக்குவிக்கின்ற இந்த விளையாட்டுகளை பட்டிருப்பு வலய கல்வி பணிமனை செய்கின்றது என்றால் அதற்கு பாராட்டுகள். இருந்தாலும் கூட இனிமேல் நடைபெறும் போது, இவ்வாறான விளையாட்டுகள் நடைபெறும் போது விளையாட்டு மைதானத்தை சுத்தம் செய்வது உயர் அதிகாரிகளாகிய உங்களின் கடமை அல்லவா? வலையர் மட்ட வலய மட்ட சிறுவர் விளையாட்டு விழா எத்தனை பாடசாலைகள் கலந்து கொள்ளுது?
சிறுவர் விளையாட்டு விழா. கிட்டத்தட்ட 65 பாடசாலை.
65 பாடசாலைகள் கலந்து கொள்ளுது. ஆனால் இங்கே எனக்கு இப்போ ஒரு விஷயத்தை மட்டும் நான் அவதானித்தேன். நான் பல பாராட்டுகளை தெரிவித்து கொண்டு நான் பாருங்க இதுக்குள்ளே நல்ல விஷயம், மற்றது நல்ல ஒருங்கமைப்பு எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் இந்த மைதானத்துக்குள்ளே போய் நான் சுற்றி வரக்குள்ளே எனக்கு கிடைச்சதுபடி அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் பின்னும் பெரிய ஒரு குப்பை மோடு, அவ்விடத்தையே மாணவர்கள் இருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சுத்தப்படுத்தாமல் காடு மாயோட இப்படியான ஒரு விளையாட்டு போட்டி நடக்கக்குள்ளே இந்த மைதானம் சுத்தப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா?
ரைட், ஓகே, சுத்தப்படுத்தப்பட்ட இருக்கணும். ஆனால் இது சில வேளை தற்செயலாக காலத்தின் நேரம் கருதி திடீரென ஒழுங்குபடுத்தப்பட்டனால் அது சுத்தப்படுத்த முடியாமல் போயிருக்கலாம். அது சம்பவம் எங்களால் உறுதிப்படுத்தி கூற முடியாது.
ஆகவே
காரணம் என்னன்னு தெரியாது.
ஆனால் உங்களது கண்ணுக்கே விளங்க இல்லை, சுத்தப்படுத்தாமல் அவ்விடத்திலே கூட மாணவர்கள் இருக்கிறார்கள் என்று. அங்கே பாருங்க அந்த மூலையை, அந்த அந்த மூலையை பாருங்கண்ணா, அங்கே அந்த மூலையை இல்லை. இது வந்து உண்மையான குறை நிறைகள். அதாவது நல்ல ஒழுங்கமைப்பு, நல்ல ஒழுங்கமைப்பு, பாராட்டுகள்.
இல்லை, அது குறைபாடு இருக்குது,
ஆனால் இந்த மைதானம் இது ஒரு சிறு தவறு இருக்கிறது, இல்லாமல் இல்லை.
தவறு இருக்கிறது. ஆனால் அது காரணம் இருக்கலாம் தானே சார்.
வளாகம் பெருசுதானே,
வளாகம் பெரிசு. ஆகவே சுத்தம் கொடுத்த அந்த குறிப்பிட்ட நேரத்தில் உடனடியாக நிகழ்வுகள் ஒழுங்கு வந்து அந்த கால இதுகள் வந்து போதாமல் இருந்திருக்காலும் இனி வருங்காலங்களில் அழகாக செய்தீங்கன்னா மிச்சம் நல்லா இருக்கும்.
பதிவு செய்வதற்கான பட்டியல் வழங்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியலை நீங்கள் ஒப்படைத்துவிட்டு உங்களுக்குரிய சிற்றுண்டியை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.